Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. கேழ்வரகு உபயோகித்து நம்ம உடலுக்கு சத்தான கால்சியம் சத்து நிறைந்த ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக உள்ள ராகி சிமிலி, கேழ்வரகு சிமிலி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். குழந்தைகளுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு. அவங்களுக்கு சத்தான ஒரு ஸ்வீட்டு செஞ்சு தரத்துக்கு இது ரொம்ப ஒரு உபயோகமான ஒரு ஸ்வீட். இது கேழ்வரகு பொதுவாகவே ஒரு டயபெட்டிக் கண்ட்ரோலுக்கும் நல்லா உபயோகப்படுது. அனைத்து வயதினரும் சாப்பிடலாம். கேழ்வரகு வந்து குழந்தைகள் முதல் பாலூட்டு தாய்மார்கள் வரைக்குமே இது உபயோகமான ஒரு தானியம்தான் இது. இதில் புரோட்டீனும் ஃபைபரும் அதிகமாக இருக்குது. இது செய்யறதுக்கு ஒரு கப்பு வெல்லம் தூள் எடுத்துப்போம். அதை மிக்சியில் ஓட்டிக்கிட்டு அடுத்தது ஒரு கப்பு கடலையை போட்டு, அதாவது வறுத்து தோல் உரித்த கடலையாக இருக்கணும். அதையும் ஒன்று ரெண்டாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், கடலை வந்து முழுசாக மசியாமல் ஒன்று ரெண்டாக மசிஞ்சிருந்தால் போதும். வெல்லத்தை நல்லா மசிச்சுக்கணும். ஒரு பவுலில் ரெண்டு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். இது கடையில் வாங்கின மாவாகவும் இருக்கலாம், இல்லை வீட்டில் கூட அரைச்சி சலிச்சு வச்சுக்கலாம், இல்லை நம்ம மில்லில் கூட அரைச்சி வாங்கிக்கலாம். இப்போ ரெண்டு கப்பு மாவில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம், அதாவது வெள்ளை சர்க்கரை சுகர் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், மாவு பிசைஞ்சாச்சு. நல்லா ஒரு நம்ம ஒரு தோசைக்கல்லில் இதை அப்படியே வந்து அடை மாதிரி தட்ட போகிறோம். தட்டிட்டு கொஞ்சம் நெய் விட்டு நல்லா வேகிற அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு நல்ல அடையாக இருக்கணும். அது நல்ல மாவும் வெந்திருக்கணும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு இதை வேக விடணும். கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். எல்லா மாவையும் இது மாதிரி அடை மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன துண்டாக ஆற விட்டு பிச்சு போட்டுக்குங்க. சின்ன சின்ன துண்டாக இருந்ததை நல்லா ஆறின உடனே நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக அரைக்க போகிறோம். முக்கியமாக டெலிவரி ஆகி வீட்டில் ஒரு பெண்மணி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த நேரமும் பசிச்சுதுன்னா இந்த கேழ்வரகு சிமிலியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல ஸ்நாக்காக இருக்கும். லீவில் இருக்க குழந்தைகளுக்கும் இது ஒரு நல்ல ஸ்வீட்டு. சத்தானது, சுவையானது, ஃபைபர் நிறைஞ்சது.
இப்போ பாருங்கள், இது நல்லா பவுடராக வந்துட்டு பாருங்க. இது நல்லா வெந்ததாகவும் இருக்கும், நல்லா பவுடராகவும் இருக்கும். இப்போது ஒரு பவுலில் அரைச்சி வச்ச வெல்லம் கடலை பவுடர் எடுத்து போட்டுக்கலாம். மிக்சியில் அரைச்ச கேழ்வரகு மாவையும் அதோடு சேர்த்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. ஒன்றும் எல்லாம் ஒன்றா கலந்துடணும். கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நெய் விட்டுட்டு நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டு வச்சிட வேண்டியதான். அப்படியே குழந்தைங்க அதை சாப்பிட்ருவாங்க. இதில் வந்து நம்ம கடலைக்கு பதிலாக எள்ளு கூட சேர்த்துக்கலாம். எள்ளை வறுத்துட்டு இதே மாதிரி பவுட்ரு பண்ணிவிட்டு இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கடலை மட்டும்தான் செஞ்சுருக்கேன். இப்போ நெய் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கிறோம். விட்டுட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டு சின்ன சின்ன உருண்டையாக நம்ம குழந்தைங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த அளவு பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த உருண்டை வந்து நம்ம எல்லா வயதினரும் சாப்பிடலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இதை. இப்போ பாருங்கள், சூப்பராக இந்த ராகி சிமிலி, அதாவது கேழ்வரகு சிமிலி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு நாலஞ்சு நாள் வச்சு சாப்பிடணுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. சும்மா ஒரு ரெண்டு நாளில் முடிச்சிருவோம், சரியாயிடும் அப்படின்னா வெளியிலே இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைங்க லீவில் இந்த ஸ்வீட்டை பண்ணி அசத்துங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.